தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
வர்த்தகத்தின் நோக்கம் லாபமாக இருந்தாலும் அது நியாயமான முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும். கடந்த மாத ஆரம்பத்திலிருந்தே சர்ச்சையை தோற்றுவித்து ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னரே இறக்குமதி செய்யப்படுகின்ற சில பால்மாக்களில் நச்சு பதார்த்தம் கலக்கப்பட்டிருப்பதாக வெளியான செய்தி வர்த்தக பாரம்பரியம் வீழ்ச்சியுற்ற ஒரு சந்தர்ப்பமாகும். உற்பத்தியாளர்களுக்கு தமது பொருட்கள் மற்றும் சேவைகளை சந்தைப்படுத்தும் போது அவற்றின் தன்மைகள் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கான தொடர்பாடல்களை மேற்கொள்வதற்கான உரிமை உள்ளது. இருப்பினும் உற்பத்தியாளர் தமது பொருட்கள் மற்றும் சேவைகளின் விநியோகத்தை அதிகரிப்பதற்காக சந்தையில் போட்டி தன்மை மிக்க பொருட்கள் குறித்து தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரவ செய்தல் போட்டியாளர்களை விட நுகர்வோருக்கு இழைக்கின்ற பெரும் துரோகமாகும். விற்பனைக்கான விளம்பரங்களின் போது போட்டி தன்மை மிக்க பொருட்கள் மற்றும் சேவைகள் குறித்து தவறான கருத்துக்களை பரவ செய்யும் செயல் பரவலாக முன்னெடுக்கப்படுகிறது. எனினும் அந்த வர்த்தக விளம்பரங்களுக்கான உடன்படிக்கைகளுக்கு புறம்பாக தமது பால்மா உற்பத்திகளைப் போன்றே ஏனைய பால்மா வகைகளிலும் நச்சு பதார்த்தங்கள் இல்லை என குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் கடந்த ஜூலை மாத ஆரம்பத்தில் பிரசாரத்தை முன்னெடுத்தது. இதனையொத்த பிரசாரங்களை இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்கள் மூலம் மேற்கொண்டிருந்த சிலர் அதனோடு தொடர்புபட்ட விடயங்களை நன்கறிந்தவர்கள் அல்லர். பரிசோதனைகள், கண்காணிப்புகள், தீர்மானங்கள் ஆகிய காரணிகளை பின்பற்றுவதற்கு பதிலாக தேசிய அடையாளம் என்ற போர்வையில் மக்கள் மனங்களில் இடம் பிடித்திருந்த பால்மா வகைகள் தொடர்பில் மாயை ஒன்றை தோற்றுவிப்பதற்கு சிலர் மேற்கொண்ட பிரயத்தனங்களின் நிர்வாணத்தன்மை சுகாதார அமைச்சின் பணிப்புரையின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பால்மா வகைகள் பின்னர் அந்த அமைச்சின் பரிந்துரை மற்றும் அனுமதியின் கீழ் சுங்க பிரிவினரால் விடுவிக்கப்பட்டதன் மூலம் வெளிப்படுகிறது. குறுகிய நோக்கமுடைய சிலரினால் பிரச்சினையை தோற்றுவிப்பதற்காக முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் மூலம் நாட்டில் பால்மா தட்டுப்பாடு ஏற்பட்டு மக்கள் சிரமத்திற்கு உள்ளான ஒரு நிலைமையை சீராக்குவதற்காக ஜனாதிபதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்தின் பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினர் தலையிட்டமை வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகும். குறிப்பிட்ட பால்மாக்களில் டிசிடி ரசாயன பதார்த்தம் அடங்கியிருக்கவில்லை என சுகாதார அமைச்சின் உத்தியோகபூர்வ அறிவிப்பில் பரிசோதனைகள், கண்காணிப்புகள், தீர்மானங்கள் ஆகிய காரணிகள் அடங்கியுள்ளன என்ற அடிப்படை தன்மையில் எந்தவித விமர்சனங்களும் இல்லை. சுகாதார அமைச்சின் நிலைப்பாடுகளுக்கு முரணான ஒரு கருத்து பொது சுகாதாரம் மற்றும் போஷாக்கு தொடர்பில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ள வேறொரு அமைச்சு அல்லது நிறுவனம் காணப்படுமாயின் அதனால் உறுதி செய்யப்பட்ட ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணிகள் இருக்குமாயின் அவற்றை மக்கள் முன் சமர்ப்பிக்க வேண்டும். சுகாதார அமைச்சின் பரிந்துரைகள் மற்றும் அனுமதியுடன் சந்தைக்கு விநியோகிக்கப்பட்ட பால்மாக்களில் டிசிடி ரசாயன பதார்த்தம் அடங்கியிருக்கவில்லை என சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ரசாயன ஆய்வாளரான பேராசிரியர் ஒருவர் கடந்த மே மாதத்தில் உறுதிப்படுத்தியிருந்தார். இதன்போது தம்மால் பின்பற்றப்பட்ட விஞ்ஞான பரிசோதனை முறைமையினை பகிரங்கமாக்கியுள்ள அந்த பேராசிரியர் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனத்தின் தீர்மானத்தை அதற்காக பயன்படுத்திய ஆராய்ச்சி தொழில்நுட்ப முறைமைகளை சவாலுக்கு உட்படுத்தியுள்ளார். இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட பால்மாக்கள் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய எவரேனும் எந்த மூலையில் இருந்தேனும் முரணான கருத்துக்களை முன்வைப்பார்களாயின் அது தேசிய அடையாளம் என்ற சுதந்திர சதுக்கத்தின் பின்னால் மறைந்திருப்பவர்களுக்கு தூபம் இடுவதாக அமைந்துவிடும். அது பொது சுகாதாரம் மற்றும் போஷாக் என்பவற்றின் பொருட்டு முன்னிற்பதாக அமையாது.
ලංකාවේ ඉන්නවා දක්ෂ වෛද්‍යවරු, මේ රටට ආදරය කරන වෛද්‍යවරු.
நாட்டை நேசிக்கின்ற திறமையான வைத்தியர்கள் இலங்கையில் இருக்கின்றனர்.
මං හිතන්නේ එතුමන්ලගේ අතේ විවිධ
அவர்களின் கரங்களிலேயே இந்த விடயம் உள்ளது என நான் எண்ணுகின்றேன். பல்வேறு மாற்று வழிகளின் ஊடாக போஷாக்கு குறைபாட்டை நிவர்த்தி செய்ய முடியும் என்று நாம் நம்புகிறோம்.
පෝෂණ අවශ්‍යතාවයන් ඇති බව
எமக்கு தேவையான பால் கிடைக்கும் வரை போஷாக்கு குறைபாட்டை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு மாற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
ලැබෙන පෝෂණ අවශ්‍යතාවයන් ඉෂ්ට කර ගැනීමේ විකල්ප මාර්ගයකට යා යුතුයි.
தொழில்சார் சட்டத்தரணி ஒருவரான விளம்பர நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் பொது சுகாதாரம் மற்றும் போஷாக்கிற்காக முன்னிற்பதில் தவறேதும் கிடையாது. எனினும் அத்தகைய ஒருவர் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான பரிசோதனைகளில் ஈடுபடுவதற்கு தகுதியற்றவர் என்ற நிலையில் அவற்றிற்கு துணை போகாமல் நியூஸ் ஃபர்ஸ்ட் போன்று பதில் வினா எழுப்புகின்ற ஊடகங்களை புறக்கணித்து போலி பிரசாரத்தில் ஈடுபடுவது பங்குச் சந்தையை சூதாட்டமாக மாற்றிக்கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சி பாதைக்கு இட்டு செல்வதனை விட பாரிய குற்றமாகும். தெரிவு செய்யப்பட்ட பால்மா வகை ஒன்றின் மீது முன்னெடுக்கப்பட்ட எதிரான செயற்பாடுகள் தோல்வியுற்றமை குறித்தவறிய இலக்காகும்.